வணக்கம் நேயர்களே, மகர ராசிக்குரிய கார்த்திகை மாத ராசி பலன். குடும்ப முன்னேற்றம் கூடும். மகர ராசி நேயர்களே, கார்த்திகை மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிகிறது. உச்சம் பெற்ற குருவின் பார்வை பதிவதால் மிச்சம் வைக்கும் விதத்தில் பொருளாதார நிலை உயரும். வாக்கிய கணித ரீதியாக இன்னும் சில மாதங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறது. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருப்பதால் கவலைப்பட தேவையில்லை. பொருளாதாரம் தேவைக்கேற்ப வந்து திருப்திப்படுத்தும். புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரும் விதம் அமையும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் பார்வை பலன் நன்மை செய்தாலும் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். எனவே கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இருப்பினும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். கார்த்திகை பதினோராம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அஞ்சு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் போது தொழில் போட்டி அகலும், எதிரிகள் விலகுவார்கள், வருமானம் அதிகரிக்கும், கிளை தொழில் தொடங்கும் எண்ணம் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவார்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பூமி விற்பனையாலும் லாபம் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். பிள்ளைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும் நேரம் இது. கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். தாய்வழி ஆதரவோடு சில நன்மைகளை பெறுவீர்கள். பழைய வாகனங்கள் பழுதாகி செலவு வைக்கின்றதே என்று கவலைப்பட்டவர்கள் புதிய வாகனங்கள் வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் எண்ணம் நிறைவேறும். கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்களில் இருந்து ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடைபெறும். பிள்ளைகளின் உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டு. சமூகத்தில் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிக்கடை வைத்தோர் விலகுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் கூடும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும்.
இந்த மாதம் அனுமன் வழிபாடு ஆனந்தமயமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, டிசம்பர் இரண்டு, மூன்று, பதிமூன்று, பதினான்கு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கரும்பச்சை. மாதத்தின் தொடக்க நாட்களிலேயே சனி வக்ர நிவர்த்தியாகி குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதனாகவும் குடும்பஸ்தானாதிபதியாகவும் விளங்கும் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தியாவது நன்மைதான். உடல் நலம் சீராகும். உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்வார்கள். பொன் பொருள் வாங்க போட்ட திட்டம் நிறைவேறும். புதிய திருப்பங்கள் பலவும் தானாக வந்து சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மாற்றினத்தவர்களால் கூடுதல் நன்மை கிடைக்கும். சனி வழிபாடும் சனிக்கிழமை விரதமும் சஞ்சலங்களை தீர்க்கும்.